உதிரம் கொடுப்போம், உயிரை காப்போம். அந்த உதிரம் அப்படிங்கிற வேர்டு இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம் நிறைய இடத்துல. ஆனால் ஈஸியாக நம்ம கடந்து போயிடுவோம். உதிரம்னா நம்மளோட பிளட்டு தான், நம்ம ரத்தத்தை தான் உதிரம்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ரத்தத்தை கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றுறோம் அப்படிங்கிற போது அதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு ஏகப்பட்ட இடத்துல கிடைக்கும். ஆனால் நான் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டோம். நானும் அப்படி தான் முன்னாடி. நம்மளுக்காக ஒரு வாய்ப்பு இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு டிவிகே துபாய் மற்றும் ஹோப் சோசியல் சர்வீஸ் அமைப்பினர் சார்பாக பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஜூன் 1ஆம் தேதி ஜெதாஃப் மெட்ரோவில் வந்து இறங்குனா போதும், அவங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிப்பாங்க. இதுக்காக டீட்டெயில் இன்னும் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், இவனும் சொல்லுவான். இதனால் நீங்கள் டொனேஷன் பண்ணி தான் ஆகணும்னு இல்லை, நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் நல்லது. உங்களோட பிளட் ப்ரெஷர் குறையும், கேன்சரு இல்லை ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாகும். நீங்கள் ஒரு தடவை டொனேஷன் பண்ணுறதுனால. நீங்கள் டொனேஷன் பண்ணால் நம்மளுக்கு மட்டும் இல்லை, உங்களால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத 2 அல்லது 3 பேர் வரைக்கும் பயனடையலாம் இதை வச்சு. அப்போ நீங்களே யோசிச்சுக்கிங்க, பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இது வந்து ஒரு சேவையாக நினைக்காதீங்க, கடமையாக நினைங்க. ஏன்னா சேவைனா எப்படி வேணாலும் செஞ்சுட்டு போகலாம், இது கடமை நம்மளுக்கு. ஏன்னா இது நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம், நம்ம ஃபேமிலி உள்ளவங்களுக்கும் நடக்கலாம்.